அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் வந்துட்டாலே மார்க்க அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் ஒவ்வொரு தலைப்பின் கீழே தொடர் உரைகள், கட முப்பது நாட்கள் தொடர் உரைகள் ஆற்றக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் ஒரு காலத்தில் இந்த உரைகள் எல்லாமே தொலைக்காட்சி வாயிலாக நமக்கு எல்லாமே அதிகாலையில் சஹர் நேரத்தில் வந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த மொபைல் மொபைல் மற்றும் இன்டர்நெட்டுடைய வருகையின் வருகையினுடைய காரணத்தினால இன்னைக்கு நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அறிஞர்களையும் எந்த செய்திகளையும் இஸ்லாமிய செய்திகளையும் எங்கிருந்து வேணாலும் யார் வேணாலும் கேட்கலாங்கிற ஒரு வாய்ப்பை இந்த இன்டர்நெட் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அடிப்படையில் தமிழகத்தில் ஏராளமான செய்திகள் தமிழக அறிஞர்கள் மத்தியில் இஸ்லாமிய அறிஞர்கள் ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் பல்வேறு தலைப்பில் பேசக்கூடிய இந்த தருணத்தில் நான் கடந்த சில நாட்களாக ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ஒரு ரெண்டு தலைப்பின் கீழ் வரக்கூடிய செய்திகளை கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது முதலாவதாக ஹிஷாம் அபு யூசுப் என சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், இஸ்லாமிய அறிஞர். அவருடைய பின்புலம் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவை சார்ந்தவர், தென்னிந்தியாவை சார்ந்த சகோதரர். யுஏஇயில் படிச்சிருக்காரு. யுஏஇலேருந்து படித்து யூகேயில் போய் வே வேலை செய்கிறாரு, பிஸ்னஸ் செய்கிறாரு. ஒரு இன்ஜினியரிங் படித்த மாணவர் இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொண்டு உலகளாவிய அளவில் தாவா செய்யக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு Moved by Quran, Quran ஏற்படுத்திய மாற்றம் என்ற தலைப்பில் அவர் பேசக்கூடிய விஷயங்களும் அந்த செய்திகளையும் ரொம்ப ஆழமாக Quran ஐ நம்ம அணுக வேண்டிய அவசியம், Quran ஐ எப்படி அணுகிறது, Quran ஐ வெறுமனே படிக்கிறதா அல்லது Quran ஐ Quran இலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன, இது போன்ற விஷயங்களை ரொம்ப ஆழமாக ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி டைமில் கூட சொல்லக்கூடிய ஒரு உரைகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல இன்னொரு பெண்மணி டாக்டர் ஹைஃபா யூனுஸ் அவங்க My Dear Heart என்ற தலைப்புல உள்ளத்தை பண்படுத்த வேண்டிய முறை, உள்ளத்தை நம்ம ஒரு விஷயத்தை நம்மளுடைய உள்ளம் எப்படி அதை அக்செப்ட் பண்ணணும், உள்ளத்தை எப்படி நம்ம சீர்படுத்தணும், நாம் நம்மளுடைய சிந்தனை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற தலைப்புல ஒரு விலாவரியாக ஒரு சின்ன சின்ன உரைகளாக ஒரு பத்து நிமிஷம் சிற்றுரைகளாக அவங்களுடைய உரைகளை கேட்டுட்டு வர ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. இன்னைக்கு பல இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகள் பல குழந்தைகள் வந்துட்டு தமிழ்ல புரிந்து கொள்ள முடியாத குழந்தைகளாக இருக்காங்க. தமிழ் பேசுனா நம்மளுடைய அறிஞர்கள் தமிழ் பயான் பேசுற போது அவர்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் அதிகமாக தமிழுடைய தொடர்பு இல்லாமையே போயிடுச்சு. அந்த அடிப்படையில இந்த இந்த இரண்டு சகோதரர்களுடைய ஹிஷாம் அபு யூசுப் என்ற சகோதரரும் ஷெய்கா ஷெய்கா டாக்டர் ஹைஃபா யூனிஸ் அவர்களுடைய உரைகள் எனக்கு பயனுள்ளதாக இருக்கு. அவர்களுடைய கொள்கையை பற்றியோ அவர்களுடைய உள்ளார்ந்த அவர்களோட விஷயத்தை பற்றி நான் பேசலை. அவர்கள் இந்த தலைப்பில் Moved by Quran அப்படிங்கிற தலைப்பிலையும் My Dear Heart என்ற தலைப்பிலையும் பேசக்கூடிய உரைகள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அந்த உரைகளை உங்களுக்கும் நீங்களும் கேட்கலாம். ஆங்கிலம் கேட்கக்கூடிய சகோதரர்கள், ஆங்கில உரையை விரும்பக்கூடிய சகோதரர்கள் நீங்களும் அதை கேட்கலாம். அதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த கொண்டு போய் சேர்க்கலாம். குழந்தைகளுக்கும் புரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் தான் அந்த உரைகள் இருக்குது. நல்ல வடிவமைப்பு, நல்ல ப்ரொடக்ஷன்னா சூப்பராக இருக்குது. குவாலிட்டியான உரைகள் Quran ஹதீஸ் அடிப்படையில் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உரைகளையும் கேட்டு பயனளி பயன் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.